அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நீங்கள் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால், ஸ்ரீலங்காவில் வந்து மோட்டார் பைக் இறக்குமதி நிறுத்தப்பட்டதன் காரணமாக மோட்டர் சைக்கிளுக்கான உதிரிப்பாகங்கள் விலை வந்து அதிகமான விலையில் இருக்குது. அதால் வந்து பெகோ மோட்டார் பைக்கின் பின் பிரேக் லைட் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் நடுவில் வர தனி பிரேக் லைட் செட் மட்டும் 12,000 ரூபா அது இந்த விலை வந்து விற்கிறாங்க. அப்போ 12,000 ரூபா கொடுத்து நிறைய பேருக்கு வேண்டி போடுறதுக்கு அது கஷ்டமாக இருக்குது. அதால் வந்து அதை நாங்கள் சாதாரணமாக ஒரு கோல்டரும் ஒரு பல்பும் போட்டு 150 ரூபா செலவோடு அதை சரி செய்கிறதுக்கான ஒரு வீடியோ தான் இதில் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. இந்த பிரேக் லைட்டுக்கு வந்து இதில் 3 ஆணி இருக்கும் பின்னுக்கு. அந்த ஆணி 3 கலட்டி நீங்கள் சொன்னால் பின்னால் உள்ள பிரேக் செட் வந்து தன்னை போல் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும் ஈஸியாக. இதுக்குள்ளே வந்து இப்படி இந்த மாதிரி ஒரு கருப்பு பிளாஸ்டிக் கவரோடு இந்த கிளாஸ் வந்து ஒரிஜினலாகவே ஃபிட் பண்ணியிருப்பாங்க. அதை வந்து சாதாரணமாக நாங்கள் ஒரு ஸ்க்ரூ ட்ரைவர் போட்டு தண்டினால் அதை கலண்டு வரக்கூடிய மாதிரி இருக்கும். இதை கலட்டின பிற்பாடு உள்ளுக்கு வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் சாதாரணமாக ஒரு போட் ஒன்று இருக்கும். ஒரு சிறிய போட் தான், டிஜிட்டல் இது. இதில் வந்து 3 பல்பு, அதை சைட்டுக்கு வந்து 6 பல்பு அப்படி செட் பண்ணியிருப்பாங்க. இது இந்த விலை தான் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் சாதாரணமாக 12,000 ரூபா விற்கிறாங்க. அப்போ இதை எல்லாருமே விலை கொடுத்து வேண்ட முடியாது. அதால் இந்த கோல்டரும் பல்பும் வந்து 150 ரூபா. இதை நாங்கள் ஈஸியாக வேண்டலாம். இதை ஈஸியாக வேண்டி அந்த பிரேக் செட்டுக்கு எப்படி இதை மாட்ட போகிறோம்ன்றதை தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. அதுக்கு வந்து அந்த கிளாஸ் வர இடத்துல வந்து சென்டரில் வந்து சரியான இடத்துல வந்து ஒரு துளை இட வேணும். ஒரு துளை ஒன்று போட்டு அந்த பல்பை அதில் ஃபிட் பண்ண போகிறோம். அதுக்கான செயற்புறையை தான் நீங்கள் இதில் பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. இந்த கிளாஸில் வந்து நாங்கள் சென்டரில் ஒரு துளை ஒன்று போடுவோம். அதுக்கு வந்து உங்களோட ரில்லர் இருந்தால் நீங்கள் ரில்லரை பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் கரண்ட் பவுத்து இருக்குது, அதாவது இந்த எலக்ட்ரிக்கல் வேலை செய்கிறார்கள் வச்சுருப்பாங்க. இப்போ இந்த துளை வந்து சரியான அளவில் இருக்கணும். இந்த துளை சரியான அளவில் இல்லைன்னு சொன்னால் அந்த பல்பை வந்து நாங்கள் அதில் சரியாக ஃபிட் பண்ண முடியாது. அதால் வந்து இந்த துளையை வந்து சீர் செய்யணும். அதுக்கு வந்து கரண்ட் பவுத்தை வந்து நான் பாவிக்கிறேன் இதில். அது வந்து அந்த சைடு ஓரங்கள் வந்து சரியாக படிகிற மாதிரியான முறையில் அதை சீர் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். இப்படி உங்கள்கிட்ட இருந்தால் நீங்கள் இதை பாவித்து இந்த துளை விட்டு கொள்ளலாம் இந்த கிளாஸில் வந்து. இதில் அடுத்த கட்டமாக வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் இதுக்கு வந்து நான் என்னிட்ட இருந்த மாதிரி அந்த குழு வந்து சுப்ப குழு பாவிச்சிருக்கேன். ஆனால் சுப்ப குழு பாவிக்காமல் சிலிக்கன் இருக்குது டீப்பில் வர்றது. இப்போ சிலிக்கன் வந்து அது அந்த சிறிய டீப்பில் இப்போ கடைகளில் விற்கிறாங்க. அந்த சிலிக்கன் அடித்தோமேனு சொன்னால் தண்ணியும் உள்ளே போகாது. திருப்பி நாங்கள் வந்து கலட்டி பாவிச்சு கொள்ளக்கூடிய மாதிரியும் ஒரு முறையில் இருக்கும். ஆனால் இந்த டைம் வந்து என்னட்ட அதில் கையில் சுப்பக்குழு தான் இருந்தது. அப்போ அதால் வந்து நான் சுப்பக்குழு பாவிக்கிறேன். நீங்கள் சுப்பக்குழு பாவிக்காமல் சிலிக்கன் பாவிக்கிறது நல்லா. இந்த மாதிரி அந்த இடத்துல வந்து இதை டைட்டாக நல்லா டைட் ஆகிற மாதிரி ஃபிட் பண்ணி விட்டிங்கன்னா ஓகே.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதில் ஏற்கனவே ஒரு ஓட்டை ஒன்று இருக்கும். அந்த அதில் ஒரு துளை ஒன்று போட்டிருப்பாங்க, அந்த வயர் வந்து உள்ளுக்குள்ளே வர மாதிரி. அந்த துளை வழியாகவே நீங்கள் இந்த பிரேக் பல்புக்குரிய வயரை வழியில் விட்டு ஃபிட்டிங் செய்யலாம். இதில் வந்து இப்போ வயர் எப்படி கொடுக்குறதுன்றதை நீங்கள் பார்க்கணும். வந்து ஏற்கனவே வந்து இந்த ஒரிஜினலாக வர லைட்டுக்கு வந்து அதில் பாடியில் ஏத் பண்ணுற மாதிரி லைனுகள், கரண்ட் லைன் எல்லாமே சரியாக கொடுத்துருப்பாங்க. இந்த கோல்டர் நாங்கள் இப்போ மேலதிகமாக வச்சு கொடுக்குறதால வந்து ஏற்று லைன் ஒன்று, அந்த பொடியில் கொடுக்குற ஏற்று லைன் ஒன்று இந்த கோல்டரில் வெளி பக்கத்தில் வச்சு நாங்கள் அந்த வயரை ஒட்டி விடணும். அப்போ தான் அந்த கோல்டரில் ஏற்று வந்து வேலை செய்யும், லைட் வேலை செய்யும். அது ஏற்கனவே ஒரிஜினலாக வர வயரிங்கு வயர்லேயே நாங்கள் அதை வந்து கொடுக்கலாம். அதில் 3 வயர் வரும். அதில் நீங்கள் ஒரு வயர் எடுத்து கோல்டரில் வெளி பக்கத்தில் ஒட்டி போட்டு அடுத்த 2 வயரையும் வந்து அதில் இருக்கிற லைன் ஒன்று வந்து கெட் லைட் போடைக்க பார்க் லைட்டுக்கு வேலை செய்ய ஒரு லைனும், அடுத்தது பிரேக் பிடிக்கிற நேரம் வந்து ஒரு லைனும் வேலை செய்யும். அதாவது ரெண்டையும் நாங்கள் சரியாக கொடுத்து விட்டோம். இது வந்து ஏற்று லைன், இது ஏற்று லைன், இது வந்து மோட்டோவைக்கு பொடியில் முட்டுறது. மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து பிரேக் லைனும், மற்றது கெட் லைட் எரிய ஆட்டோமேட்டிக்காக எரிகிற பார்க் லைட் லைனும். இவ்வளோ தான் அதில் வர வேலை. இதை நாங்கள் சரியாக கொடுத்துட்டு அதுக்கேற்ற மாதிரி ஜாயின் பண்ணி விட்டோம்னா ஓகே. இதை தான் நான் வந்து சொன்னேன். நான் இது வந்து சுப்பக்குழு அடிக்கிறேன். நீங்கள் சுப்பக்குழு பாவிக்கக்கூடாது. சிலிக்கன் இருக்குது, சின்ன டீப்பில் இருக்குது. சிலிக்கன் வண்டி அடிச்சிங்கன்னா ஓகே, தண்ணி உள்ளே போகாது. அதே மாதிரி நாங்கள் திருப்பி கலட்டி பாவிக்கக்கூடிய மாதிரியும் இருக்கும். இப்போ வந்து நீங்கள் துளை வழியாக வேறு வழியில் விட்டு அந்த கிளாஸ் எப்படி இருந்ததோ அதே மாதிரியே அதை ஃபிட் பண்ணணும். அதை ஃபிட் பண்ணுறதுக்கு வந்து நீங்கள் வந்து இது போல் சிலிக்கன் வைத்து ஃபுல்லாகவே சுற்றி வர ஒட்டி விட்டிங்கன்னா இதுக்குள்ளால தண்ணி எதுவுமே உள்ளே போகாது. மற்ற தேவைப்படுற நேரம் நாங்கள் திருப்பி இதை வந்து கலட்டியும் திருப்ப பாவிக்கக்கூடிய மாதிரி ஒரு நல்ல நிலையில் இருக்கும் இந்த சிலிக்கன் வைக்கிறதால. இப்போ வந்து நாங்கள் என்ன செய்திருக்கோம்னு சொன்னால் கிட்டத்தட்ட 12,000 ரூபா இது இந்த பிரேக் லைட்டின் விலை. அதை நாங்கள் 12,000 ரூபா கொடுக்காமல் சாதாரணமாக 150 ரூபாயோட அந்த ப்ளக்கும் ஹோல்டரும் பல்பும் வந்து 150 ரூபா அதுன்ற விலை. அதையும் வேண்டி மற்றது இந்த வெளியில் வர கிளாஸ் வந்து ஆணி போட்டுற ஓட்டையில் உடைஞ்சிருந்தது. அதையும் வந்து அது 2500 ரூபான்னு நினைக்கிறேன். இந்த கிளாஸ் மேலே வர இந்த கிளாஸையும் வந்து மாற்றிருக்கிறோம். இதையும் வந்து மாற்றி தான் இதை இந்த லைட்டை வந்து ரெடி பண்ணியிருக்கு. இது வந்து கெட் லைட் எரிஞ்சு ஒன்று இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா பிரேக் லைட் பொடிய லைட் எரியுது. இதால் வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. பகல்லையும் சரி இரவிலையும் சரி பிரேக் லைட் வந்து சரியான முறையில் வேலை செய்து கொண்டு இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை மறக்காமல் பதிவிடுங்க. இந்த வீடியோ நாங்கள் செய்ததால் உங்களுக்கு பயன் உள்ளதா இல்லையான்றதையும் பதிவிடுங்க. தொடர்ந்து இது போன்ற வீடியோக்களை பார்க்குறதுக்கு வந்து நீங்கள் எங்களோட சேனலோட தொடர்ச்சியாக இணைந்துடுங்க. நன்றி, வணக்கம்.